Welcome to Seetha's pages. விளாம்பழம்ன்றது வந்து துவர்ப்பாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும். ஸோ இதை வச்சுக்கிட்டு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் பண்ணுறது துவையல். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கூடயே வந்து இதில் நிறைய சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து கால்சியம் ப்ளஸ் அயன்லாம் ரொம்ப நிறைய இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்றது இப்போ நான் சொல்கிறேன். இது விளாம்பழம், இதை உடைப்போம். உடைச்சாச்சு. இது காயாக தான் இருக்குது. இது வந்து சிலது பழமாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கிறது காயாக தான் கிடச்சிருக்கு. நம்ம இது உள்ளே இருக்கிறத எடுத்துருவோம். இந்த பல்ப்பு தான் நமக்கு தேவை. தேங்காய் துருவல் மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி அடுத்ததுலேயும் எடுத்துடலாம். எல்லாருமே விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியிருப்போம். நிறைய பேர் இந்த விளாம்பழத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலேயே விசிறி போடுவாங்க. ஸோ இதை நம்ம ஏதாவது செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நாங்களாம் எங்கள் வீட்டில் சின்ன வயசில் பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சதுன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் நாங்கள் இதை உடச்சி இதில் மிளகாத்தூள் உப்பு போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அது பயங்கர போட்டி இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நாங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி இது துவையல் அரைக்கலாம், பச்சடி பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் துவையல் தான் காட்ட போகிறேன். ஸோ இது வந்து நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இது வந்து கையால் நல்லா சின்ன சின்னதாக ஆக்கி விடுவாங்க. அது காயாக இருந்தால் உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். காயாக இருந்ததுன்னா நீங்கள் கத்தியிலேயே கூட சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா போதும். ஏன்னா இது வந்து நம்ம மிக்சியில் தான் அடிக்க போகிறோம். அதனால் இது மிக்சியில் அரையிற அளவுக்கு சின்ன சின்னதாக பொடியாக இருந்தால் போதும். ஸோ அரைக்கிறதுக்கு வந்து நம்ம பொதுவாக துவையல் பண்ணுறதுக்கு போடுவோம், அதே தான் தேவையானது. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 மிளகா, பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். இதை வந்து எண்ணெயில் வறுத்துட்டு எண்ணெய் கொஞ்சம் வேணும், எண்ணெய் உப்பு போடணும். சில பேர் இதுக்கு வெல்லம் போடுறது உண்டு. உங்களுக்கு வெல்லம் பிடிக்கும்னா கொஞ்சோண்டு வெல்லம் கடைசியாக அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். ஸோ நமக்கு இவ்வளோ தான் தேவை. இது நம்ம வறுக்கலாம். ஒரு பேனை போட்டுருங்க அடுப்பில். இதில் வந்து எண்ணெய் தாராளமாக விடலாம். நீங்கள் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் கூட விடலாம். இதில் பருப்பெல்லாம் சேர்க்குறேன். கடுகு, மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துடுறேன்.
பெருங்காயத்தை கூட சேர்த்துருக்கேன் இதிலே தான். இது நல்லா செவக்க வறுத்துக்குங்க. கருத்துடாதையும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு ரொம்ப சூடாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக்கிக்கங்க. இதெல்லாம் செவக்க வறுபடும் பொழுது பச்சை மிளகாயும் நம்ம இதில் போடலாம். இதில் ஒன்றே ஒன்று சொல்லணும் என்னென்னா, இந்த பச்சை மிளகாயை முழுசாக போட்டிங்கன்னா வெடிச்சிடும். அது இல்லாமல் அரையிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு சின்ன சின்னதாக பொடியாக போட்டுடுங்க. பொடியாக போட்டுட்டு இதையும் சேர்த்து வறுத்துருங்க. இந்த பச்சை வாசனை போகணும். ப்ளஸ் இது இப்படி வறுத்து போடும்போது தொகையல் கெடாது, அதுக்காக தான். அவ்வளோதான். ஸோ இதுலேயே நான் இதையும் சேர்த்துடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் சும்மா ஒரு சேர்த்து ஒரு கலந்துடுறேன். கொஞ்சம் ஆறணும். ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஸோ இதில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி பெருங்காயம், மிளகாய் இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பழமும் விளாம்பழமும் ஆட் பண்ணுறேன். இது கூட உப்பு. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரேன். ஸோ இதை அரைச்சிட்டு இப்போ மீதி இதெல்லாமும் சேர்த்துடலாம்.
இது நம்ம கொரகொரப்பாக தான் அரைச்சிக்கணும். வேணும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது எவ்வளோ எண்ணெய் இருந்தாலும் அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இது கூட நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வரேன். ஸோ செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இது வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி அது கூடயும் சாப்பிட்லாம். சாப்பாடில் சாதத்து கூட கொஞ்சம் எண்ணெய் நெய் போட்டு கூட கலந்து சாப்பிட்லாம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.